இந்த பிள்ளையார் கோயிலினுடைய தோற்றம் மாத்திரமல்ல, கருங்கல்லினால் இருக்க வேண்டும் என்பதற்காக பலர் பலவிதமான நன்கொடைகளெல்லாம் அளித்திருக்கின்றார்கள். மேலே இருக்கின்ற கோபுரத்தினுடைய தங்க விமானத்தை நாம் மேலும் தங்கம் சேர்த்து அதை நாம் மெருகூட்டவிருக்கின்றோம். சக்தி வாய்ந்த கோயில் எங்களுக்கு எந்த விதமான ஒரு பளுவையோ அல்ல பாரத்தையோ கொடுக்காது என்பதில் எனக்கு எண்பது சதவீதம் எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது. எல்லோருக்கும் வணக்கம். உங்களை எல்லாம் மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஸ்ரீ மகாமாரியம் கோயில் தேவஸ்தானத்துக்கு உட்பட்ட கோயிலான கோட்டுமலை விநாயகர் கோயிலினுடைய திருப்பணி வேலைகள் இன்று முதல் துவக்க விழா பூஜையோடு ஆரம்பிக்கப்படவிருக்கின்றது. நம்முடைய கோட்டுமலை பிள்ளையார் கோயிலினுடைய கும்பாபிஷேகத்தை இவ்வாண்டு நடத்திட வேண்டும் என்பதற்காக தேவஸ்தானம் அனைத்து வேலைகளையும் முன்னெடுத்து வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த கோயிலினுடைய தோற்றமே வேறு விதமாக இருக்கப் போகின்றது என்பதை நான் உங்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வாண்டு நவம்பர் மாதத்திற்குள் இந்த கும்பாபிஷேகத்தை நடத்திட வேண்டும் என்று நாம் முனைந்து பல வேலைகளெல்லாம் செய்து வருகின்றோம். தேதி பின்னர் அறிவிக்கப்படும். அதற்கான வேலைகளெல்லாம் முடிந்தவுடன் தேதி அறிவிக்கப்படும். இப்பொழுது இந்த கோயிலில் இருக்கக்கூடிய அனைத்து தூண்களும் தூண்கள் எங்கெங்கெல்லாம் சிமெண்ட் தூண்கள் இருக்கின்றதோ அதையெல்லாம் அப்புறப்படுத்தப்பட்டு கருங்கல்லிலான தூண்கள் அமைக்கவிருக்கின்றோம். அதற்கான எல்லா கருங்கல்லும் இப்பொழுது வந்து சேர்ந்து விட்டன. இப்பொழுது இப்போ இன்றைய இன்றைய நாள் இங்கே இருக்கக்கூடிய முப்பத்தி ரெண்டு பிள்ளையார்களையும் நாம் பத்திரமாக எடுத்து அது மேலே எடுத்து சென்று அதற்கு வர்ணம் பூசி அதன் பிறகு அங்கு மேலே அந்த முப்பத்தி ரெண்டு பிள்ளையார்களும் வைக்கப்படும். அதனுடைய பீடங்கள், அதை தாங்கி நிற்கின்ற தூண்கள் எல்லாம் கருங்கல்லிலான தூண்கள். இந்த பிள்ளையார் கோயிலினுடைய தோற்றம் மாத்திரமல்ல, கருங்கல்லினால் இருக்க வேண்டும் என்பதற்காக பலர் பலவிதமான நன்கொடைகளெல்லாம் அளித்திருக்கின்றார்கள். நன்கொடைகள் அளித்தவர்களுக்கு ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயில் தேவஸ்தானம் இத்தருணத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றது. இன்னும் பல நன்கொடையாளர்கள் நன்கொடை அளிக்க விரும்புகின்றவர்கள் கோட்டுமலை பிள்ளையார் கோயிலிலோ அல்லது மகாமாரியம் கோயிலோ அவர்கள் அவர்களுடைய நன்கொடை அளிக்கலாம் என்று நான் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமாக இன்று துவக்க பூஜையோடு ஆரம்பித்து வேலைகள் நடைபெறும். இப்படி வேலை நடைபெறுகின்ற நேரத்திலே பக்தர்களுக்கு சிறு அசௌகரியம் இருக்கும். அதற்காக உங்களிடம் நான் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன் உங்களுக்கு சௌகரியம் முன்பு இருப்பது போல் உங்களுக்கு சௌகரியம் இருக்காது. என வேலைகள் இப்போ எல்லாம் இன்று இன்றில் இந்த மாதத்திலிருந்து துரிதமாக நடைபெறவிருக்கின்றது. அப்படி பார்க்கின்ற பொழுது நிறைய வேலைகள் நடைபெறும். ஆனால் அந்த சன்னிதானம் திறந்திருக்கும். நீங்கள் வெளியே இருந்து கூட உங்கள் தரிசித்து விநாயகர் பெருமானை தரிசித்து விட்டு போகலாம். இத்தருணத்திலே எல்லா நன்கொடையாளர்களுக்கும் நல்ல உள்ளவர்களுக்கும் நல்லுள்ளங்களுக்கும் தேவஸ்தானத்தின் சார்பிலே என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலே இருக்கின்ற கோபுரத்தினுடைய தங்க விமானத்தை நாம் மேலும் தங்கம் சேர்த்து அதை நாம் மெருகூட்டவிருக்கின்றோம். அந்த வேலையும் சேர்த்துத்தான், இந்த வேலைகள் மாத்திரமல்ல, அந்த தங்க விமானமும் மேலும் தங்கம் அதில் சேர்க்கப்பட்டு அது இன்னும் அழகான முறையிலே செய்யவிருக்கின்றோம். நான் முதலே சொன்னேனே, எல்லாவற்றுக்கும் பணம் தான் தேவை. இருப்பினும் நாம் மேற்கொள்கின்ற எல்லா வேலைகளுக்கும் நன்கொடையாளர்கள் நம்பி எங்களுக்கு பணத்தை கொடுக்கின்றார்கள். அவர்களை நாங்கள் மோசம் செய்ய மாட்டோம். அதற்கிணங்க அந்த வேலைகளும் நடைபெறும். பிள்ளையார் கோயில் என்றால் எல்லோருக்கும் தெரியும், சக்தி வாய்ந்த கோயில். எனவே சக்தி வாய்ந்த கோயில் எங்களுக்கு எந்த விதமான ஒரு பளுவையோ அல்ல பாரத்தையோ கொடுக்காது என்பதில் எனக்கு எண்பது சதவீதம் எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது. அந்த வகையில் இந்த திருப்பணி வேலைகள்லாம் முடிந்து நாம் நினைத்திருக்கின்ற அந்த நவம்பர் மாதத்தில் ஒரு நல்ல தேதியில் ஒரு நல்ல ஞாயிற்றுக்கிழமை வெகு விமரிசையாக இந்த கோயிலினுடைய கும்பாபிஷேகம் நடைபெறும் என்பதை உங்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.